ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதை வைத்துதான் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. பொதுவாகவே துலாம் ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க யாரு என்ன அப்படிங்கிற விஷயத்த டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இவங்க இந்த கேரக்டர் தான், இவங்க இப்படிப்பட்ட எண்ணத்துல தான் நம்ம கிட்ட பழகுறாங்க பேசுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணக்கூடியவங்களாகத்தான் துலாம் ராசி நேயர்கள் இருப்பாங்க. அதே சமயம் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா கோபமானது வரக்கூடுங்க. அப்படிப்பட்ட கோபத்தை மட்டும் நீங்க குறைச்சிக்கிட்டா போதுங்க, உங்களுடைய நல்ல விஷயங்களானது வெளியிடங்கள்ல பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏனென்றால் உங்களுடைய அதிகப்படியான கோபத்தின் மூலமாக நீங்க மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய நல்லதுகள் கூட பார்த்தீங்கன்னா மற்றவங்க கண்ணுக்கு தெரியாத வகையில தான் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருக்கிறது. ஸோ கோபத்தை குறைச்சிக்கிட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா எல்லோர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பேசி பழகக்கூடியவர்களாகவும் இந்த துலாம் ராசி நேயர்கள் இருப்பாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய கேரக்டரும் இதே போலதாங்க அப்படின்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களிலுமே உங்களுடைய வாழ்க்கையில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா சுபிட்சமானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 23/12/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 29.12.2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில அமர்ந்து பயணம் செய்கிறார். செவ்வாய் கடக ராசியில இருக்காரு. புதன் விருச்சிக ராசியில அமர்ந்து பயணம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மகர ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. சனி பகவான் கும்பத்திலேயே அமர்ந்து இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது உங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது? சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக மாறப்போகிறதா? நீங்க எப்படி நடந்து கொண்டால் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களையும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. இனி வரப்போகின்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க எது செய்வதாக இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனத்தோடு செய்ய வேண்டுங்க. அதே சமயம் நாம இது செஞ்சா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே யோசித்து செய்ய வேண்டுங்க. அதே போல நீங்க நல்லதுன்னு நினைச்சு தான் செய்வீங்க. ஆனா இறுதியில பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாகவும் முடிஞ்சிரும் என்பதால ரொம்பவே யோசித்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டுங்க. அப்போதுதான் அதன் மூலமாக முழுமையான சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். நெருக்கமான நண்பர்களுடைய உதவியால பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை தாண்டி முன்னேற்றம் தரக்கூடிய வகையில அவங்களுடைய செயல்பாடுகளானது உங்களுக்கு சாதகமான முறையில பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அமைய கொடுங்க. மேலும் சந்திரனுமே உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்க போகிறார் என்றே சொல்லலாங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டல அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிருங்க. இறுதியில ஏதாவது சின்னதா தடங்களானது வந்து அந்த விஷயத்த உங்களால முடிக்க முடியாம போயிருங்க. அதாவது கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ல தான் பாத்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல இருக்க போகிறீர்கள் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே நண்பர்களுடைய உதவியால அந்த பிரச்சனைகளை தாண்டி உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பாதைக்கு நீங்க செல்வதற்கு அவங்க ரொம்பவே பாத்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியுமே கூட இந்த வாரத்துல ஓரளவுக்கு சாதகமான முறையிலேயே அமைஞ்சிருக்குங்க. பண வரவானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. செவ்வாய் உங்களுக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல திருமண பேச்சுவார்த்தைகள்ல சிக்கல்களானது உண்டாகலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் அமைதி காப்பது, அதாவது அமைதியாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல நீங்க ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, இந்த நேர காலத்துல எங்களுடைய வீட்டில் அதை பற்றி சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு வாரம் நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்ளலாம். அதாவது இந்த விஷயத்தை பத்தி உங்க வீட்டில் எப்போது சொன்னாலுமே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். ஆனாலுமே இந்த வாரத்துல சொல்லும் போது இன்னுமே அது தொடர்பாக அதிகப்படியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம் என்பதால இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க இந்த விஷயங்கள்ல. மேலும் ஐடியில வேலை பார்க்கக்கூடிய இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் விவாகரத்து பெறக்கூடிய வகையில இக்கட்டமான சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் இருப்பீங்க என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதாவது இருவருமே வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு டைம் ஆனது இல்லாம இருக்குங்க. உங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் நீங்க யாரு, அவர் யாரு, அதாவது உங்களுடைய பார்ட்னருடைய கேரக்டர் என்ன, எப்படி அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கொஞ்சம் வந்து டைம் கொடுத்து நீங்க இருவருமே பாத்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க உங்களுக்காக. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். அதே போல உங்களுடைய இருவருக்கும் இடையே ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்களே பேசி சமாதானம் ஆகி கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இந்த பிரச்சனையில பாத்தீங்கன்னா வெளி நபர்களை பாத்தீங்கன்னா நுழைக்க வேண்டாங்க. அதன் மூலமாக பிரச்சனைகள் சரியாவதற்கு பதிலாக மேலுமே அதிகப்படியாக மாறலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா ரொம்பவே பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்களே ஒரு கட்டத்தில் ரியலைஸ் பண்ணுவீங்க, இது ஒரு சாதாரணமான விஷயம், இந்த விஷயத்தை நாமளே பேசியிருந்தா கூட நம்ம ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாமே, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகாம நம்ம பார்த்துருக்கலாமே, தேவையில்லாம அவங்க இவங்களன்னு நம்ம இந்த பிரச்சனைக்குள்ள உள்ள இழுத்து அவங்க பேசி இவங்க பேசி தேவையில்லாத மனஸ்தாபம் வந்து பெரிய பிரச்சனையா ஆகிருச்சு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் முன்பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் வேலையில் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. ஒரு 2 நாள் 3 நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வெளி இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரோடு சென்று வாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். உங்கள் இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அன்றைய நாள் இரவுக்குள்ளேயே பேசி சமாதானமாகுவது இன்னுமே நல்லதுங்க. புதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கக்கூடிய யோகமானது துலாம் ராசிக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக இப்போது நீங்க நிலம் வாங்கலாம். புதிய வீடு கட்டுவதற்கான திட்டங்களை தீட்டலாங்க. அது தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய கொடுங்க. கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு சென்று வருவீர்கள். குரு 8ஆம் வீட்டில் இருக்காரு. தொழில் வளர்ச்சியானது மேம்பாடு அடைவதற்கு இப்போது நேரக்காலமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. வியாபாரத்துல கணிசமான லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய வகையில இப்போது நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. பிரிந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பீர்கள். சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. விவசாய வேலையில அதிக அக்கறை காட்டுவீர்கள். விவசாயம் தொடர்பாக வேலை செய்யக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் இப்போது அதிகமாக அக்கறை காட்டி அதன் மூலமாக ஓரளவுக்கு லாபத்தை எப்படியெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வருவீங்க. தோப்பு குத்தகை மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை பெருக்குவீர்கள். ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வாக அமையும் என்பதால துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரம்னு கிடையாதுங்க, எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில பொறுமையும் நிதானத்தோடு செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா எல்லாமே நல்லதாகவே நடக்க கொடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல அதிகப்படியான காரிய தடைகள் ஏற்படலாம் என்பதால அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. எது நடப்பதாக இருந்தாலும் சரி, நல்லதாக நடந்தாலும் சரி, ஒருவேளை அது நமக்கு நெகட்டிவாக முடிஞ்சாலும் சரி, அதற்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு பிளான் வச்சிருக்கணுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெருசாக நீங்கள் எந்தவித பிரச்சனைகள்லையும் சிக்காம உங்களை பார்த்துக்கலாங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு அமையலாம் அப்படின்னு சொல்லலாங்க. கேது 12ஆம் வீட்டில் இருக்காரு. வரவுக்கு மேலே செலவானது வந்து உங்களை பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா திக்குமுக்காட வச்சிரும் அப்படிங்கிற காரணத்தால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமான செலவு செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணம் வந்த உடனேயே கொஞ்சம் பணத்தை, அதாவது ஒரு கால் பங்காவது பணத்தை நீங்கள் எடுத்து சேமிப்பு அப்படின்னு அதை ஒதுக்கி வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்திற்கு தகுந்தாற் போல உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்த ஆரம்பிங்க. இதன் மூலமாக சில நேரங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நீங்க தினந்தோறுமே மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.